உலகத்தில் இருக்கிற எல்லா மனுஷங்களும் மற்ற மனுஷங்க கிட்ட எதிர்பார்க்கிற ஒரு காரியம் அன்பு. மற்றவங்க நல்லா வாழணும், நல்லா இருக்குன்னு சொல்லி மனதளவில் நினைக்கக்கூடிய காரியமும் அன்பு தான். அதே போல ஒருத்தங்க கஷ்டப்படும் போது அவங்க கூட நின்று அவங்களுக்கு உதவி செஞ்சு அந்த கஷ்டத்திலிருந்து அவங்கள மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறதும் முயற்சி செய்யறதுக்கு பேரும் அன்புதான். மற்றவங்க நல்லா இருக்கணுன்றக்காக நம்ம கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சகிச்சுட்டு போறதுக்கு பேரும் அன்புதான். இப்படி மற்றவங்க ஒரு தப்பு செய்யும்போது அந்த தப்பை ஏற்றுக்கொண்டு அவங்கள மன்னிச்சு அவங்க மேல கோவப்படாம இருக்கிறதுக்கு பேரும் அன்புதான். மற்றவங்க நமக்கு என்னெல்லாம் செய்யணும்னு நாம நினைக்கிறோமோ அதை மற்றவங்களுக்கு நாம செஞ்சாலே நாம் அன்புள்ளவங்களா இருந்துடலாம். மற்றவர்கள் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நீ விரும்புகிறாயோ அதை நீ மற்றவர்களுக்கு செய் அப்படின்னு இயேசு சொல்லியிருக்கார். அதே வேதாகமத்துல உன்னிடத்துல நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுன்னு சொல்லி இயேசு சொல்லியிருக்கிறார். அப்ப நம்மளை போலவே மற்றவங்களையும் நேசிக்கிறதுக்கு பெயர் தான் அன்பு.